வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. இப்போது நிறைய பகுதிகளில் தமிழ்நாட்டில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறத பார்க்குறோம். நம்ம நேற்றைக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள்லாம் எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அதே போலவே அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிட்டு இருக்கு. மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் உறுதியாக பதிவாகும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு பரவலாக கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பெரும்பாலும் இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கடலோர மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் பதிவாகியிருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது சிறப்பான மழை பொழிவுகள் பதிவாகிட்டு இருக்கு. அது அடுத்தபடியாக உள் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது நிச்சயம் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை மட்டும் அவ்வப்போது இரவு நேரங்களில் மட்டும் எதிர்பாருங்க. சில சமயங்களில் பகல் நேரங்களில் லேசான வெயிலும் இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவில் மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். இந்த மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கெல்லாம் இப்போ ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஆந்திராவில் வெள்ளப்பெருக்கு வந்துருச்சு, தெலுங்கானாவில் வெள்ளப்பெருக்கு, குஜராத்தில் வெள்ளப்பெருக்கு, மகாராஷ்டிராவிலும் கடுமையான கனமழை, ஒரிசா, சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் வடக்கு கர்நாடகா இங்கேயும் நல்ல ஒரு மழை பொழிவு பதிவாயிட்டிருக்கு. அப்படியே தமிழ்நாட்டுக்கும் பயங்கரமான கனமழை இப்போ வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. செப்டம்பர் மாதம் பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய வானிலையானது பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். மிக கனமழை மற்றும் அதி கனமழை, அதீத கனமழை, ரெட் அலர்ட் அப்படி போட்டு அப்படி போன்ற வாய்ப்புகள் நமக்கு கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை நமக்கு இன்னும் தொடங்கலை. பருவமழை தொடங்கிய பிறகுதான் நிறைய தாழ்வு பகுதிகள் நேரடியாக கரையை கடக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் விட்டு விட்டு பரவலாக சாரல் மழையும் மிதமான மழையும் இரவில் வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வங்கக்கடலில் தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு மிதமான மழை மட்டும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதிக நேரம் மழை கிடையாது, ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு, ஒரு அரை மணி நேரம் அல்லது சில பகுதிகளில் ஒரு பதினைந்து நிமிடம் இது போன்ற மழை வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்களிலும் பதிவாக ஆரம்பிக்கும்.
தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் வரும் நாட்களில் கனமழையும் தீவிரமடையும். ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழையெல்லாம் இருக்குது. அடுத்தடுத்து வரும் நாட்களில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் இருக்கும். அதாவது அதிக மழை பொழிவுன்னு எதிர்பார்க்காதீங்க. சில சமயங்களில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கும். ஏன்னா நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தில் அங்கேயாவது நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. அங்கேயும் நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். அதுவும் மலை பகுதிகளில் தினந்தோறும் மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக நமக்கு வந்து வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் அடுத்து வரும் நாட்களில் நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் தமிழ்நாட்டிற்கு நேரடியாக கரை கடக்க வாய்ப்பில்லை. அதனால் பெரும்பாலும் நமக்கு மழையானது நிச்சயம் பதிவாகாது. மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே தொடர்ந்து நீடிக்கும். ஒருவேளை வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்களில் வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அறிவிக்கப்படும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.